Question.
ISRO தனது நூற்று ஒன்றாவது ஏவுதலாக எந்த திட்டத்தை திட்டமிட்டுள்ளது?
Option A.
Chandrayaan minus மூன்று.
Option B.
Mangalyaan minus இரண்டு.
Option C.
E O S பூஜ்ஜியம் ஒன்பது.
Option D.
Aditya L ஒன்று.
The correct answer is.
E O S பூஜ்ஜியம் ஒன்பது.
Question.
வர்த்தக பேச்சுவார்த்தைக்காக வர்த்தக அமைச்சர் பியூஷ் கோயல் எந்த நாட்டிற்கு செல்கிறார்?
Option A.
China.
Option B.
ஐக்கிய இராச்சியம்.
Option C.
அமெரிக்க ஐக்கிய நாடுகள்.
Option D.
Japan.
The correct answer is.
அமெரிக்க ஐக்கிய நாடுகள்.
Question.
செவ்வாய் கிரகத்தில் நாசா ரோவரின் கண்காணிப்பின் முக்கியத்துவம் என்ன?
Option A.
நீரின் கண்டுபிடிப்பு.
Option B.
செவ்வாய் மேற்பரப்பின் வரைபடம்.
Option C.
முதல் முறையாக தெரியும் ஒளியில் அரோரா கவனித்தல்.
Option D.
Methane வாயு கண்டறிதல்.
The correct answer is.
முதல் முறையாக தெரியும் ஒளியில் அரோரா கவனித்தல்.
Question.
மற்றும் எக்ஸ் இருபத்தேழு பிஎம் சூர்யா கர் மற்றும் இருபத்தேழு திட்டத்திற்கு எந்த அமைப்பு தலைமை தாங்குகிறது மற்றும் அதன் அமலாக்கத்தில் எந்த மாநிலம் தற்போது முன்னணியில் உள்ளது?
Option A.
Niti Aayog Tamil Nadu.
Option B.
மின் அமைச்சகம் குஜராத்.
Option C.
புதிய மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி அமைச்சகம் ராஜஸ்தான்.
Option D.
நிலக்கரி அமைச்சகம் மகாராஷ்டிரா.
The correct answer is.
மின் அமைச்சகம் குஜராத்.
Question.
ஐ. நா. வின் கூற்றுப்படி உலகப் பொருளாதாரத்தில் இந்தியாவின் நிலை என்ன?
Option A.
போராடும் பொருளாதாரம்.
Option B.
மிக மெதுவாக வளரும் பொருளாதாரம்.
Option C.
வேகமாக வளரும் பொருளாதாரம்.
Option D.
வளர்ந்த பொருளாதாரம்.
The correct answer is.
வேகமாக வளரும் பொருளாதாரம்.
Question.
India எந்த நாட்டுடன் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் F T A செய்து வருகிறது?
Option A.
அமெரிக்க ஐக்கிய நாடுகள்.
Option B.
China.
Option C.
ஐக்கிய இராச்சியம்.
Option D.
Russia.
The correct answer is.
ஐக்கிய இராச்சியம்.
Question.
Chandrayaan minus ஐந்து திட்டத்தில் எந்த விண்வெளி ஏஜென்சிகள் ஒத்துழைக்கின்றன?
Option A.
NASA மற்றும் ISRO.
Option B.
இசா மற்றும் ISRO.
Option C.
JAXA மற்றும் ISRO.
Option D.
Roscosmos மற்றும் ISRO.
The correct answer is.
JAXA மற்றும் ISRO.
Question.
ஐ. நா ஆதரவு அறிக்கை உலகளாவிய கடுமையான பசி குறித்து எந்த முக்கியமான பிரச்சினையை எடுத்துக்காட்டியது?
Option A.
பசி மட்டங்களில் குறிப்பிடத்தக்க குறைவு.
Option B.
உலக உணவு பாதுகாப்பு எட்டப்பட்டது.
Option C.
கடுமையான பசி புதிய உச்சத்தை தொட்டுள்ளது.
Option D.
நிலையான உலகளாவிய உணவு வழங்கல்.
The correct answer is.
கடுமையான பசி புதிய உச்சத்தை தொட்டுள்ளது.
Question.
Houston மற்றும் ஃபுல்ஷேர் வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் இருப்பதாக எந்த அமைப்பு தரவுகளை வெளியிட்டது?
Option A.
உலக வங்கி.
Option B.
I M F.
Option C.
Texas மக்கள் தொகை.
Option D.
புதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு.
The correct answer is.
புதிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு.
Question.
சைபர் பாதுகாப்பை மேம்படுத்த தெலுங்கானா சைபர் பாதுகாப்பு பணியகத்துடன் எந்த அமைப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது?
Option A.
Microsoft.
Option B.
I B M.
Option C.
Google.
Option D.
Amazon.
The correct answer is.
Google.
Question.
எந்த நாட்டின் நிறுவனங்களுடனான ஒப்பந்தங்கள் மற்றும் இருபத்தேழு தேசிய பாதுகாப்பு மற்றும் இருபத்தேழு காரணங்களுக்காக L P U all சமீபத்தில் இடைநிறுத்தப்பட்டது?
Option A.
China.
Option B.
Pakistan.
Option C.
Turkey.
Option D.
Russia.
The correct answer is.
Turkey.
Question.
முன்னூற்று தொன்னூற்றொன்று கோடி ரூபாய் பட்ஜெட்டில் இந்தியா மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இணைந்து தொடங்கிய ஆராய்ச்சி முயற்சியின் நோக்கம் என்ன?
Option A.
புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி மேம்பாடு.
Option B.
விண்வெளி ஆய்வு.
Option C.
கடல் மாசுபாடு மற்றும் பசுமை hydrogen.
Option D.
செயற்கை நுண்ணறிவு.
The correct answer is.
கடல் மாசுபாடு மற்றும் பசுமை ஹைட்ரஜன்.
Question.
Assam அரசாங்கம் அறிவித்த புதிய கொள்கையின் நோக்கம் என்ன?
Option A.
சுற்றுலாவை ஊக்குவித்தல்.
Option B.
வேளாண்மையை மேம்படுத்துதல்.
Option C.
மனித கடத்தல் மற்றும் சூனிய வேட்டையை எதிர்த்துப் போராடுதல்.
Option D.
உள்கட்டமைப்பை மேம்படுத்துதல்.
The correct answer is.
மனித கடத்தல் மற்றும் சூனிய வேட்டையை எதிர்த்துப் போராடுதல்.
Question.
பெங்களூரில் உள்ள ஹரே கிருஷ்ணா கோயில் யாருக்கு சொந்தமானது என்று உச்ச நீதிமன்றம் தீர்மானித்தது?
Option A.
ISKCON society Mumbai.
Option B.
ISKCON society Delhi.
Option C.
ISKCON society Bengaluru.
Option D.
BAPS Swaminarayan Sanstha.
The correct answer is.
ISKCON society Bengaluru.
Question.
எந்த நாட்டின் பயங்கரவாதத்திற்கான ஆதரவை வெளிப்படுத்த இந்தியா ஒரு உலகளாவிய பிரச்சாரத்தை திட்டமிட்டுள்ளது?
Option A.
China.
Option B.
Afghanistan.
Option C.
Pakistan.
Option D.
Vangaladesam.
The correct answer is.
Pakistan.
Question.
கட்டிட திட்டங்களுக்கான பின்னோக்கி சுற்றுச்சூழல் அனுமதிகள் குறித்து உச்ச நீதிமன்றம் என்ன நடவடிக்கை எடுத்தது?
Option A.
அவற்றை அங்கீகரித்தது.
Option B.
அவற்றை மாற்றியது.
Option C.
அவற்றை வழங்க மத்திய அரசுக்கு தடை விதித்தது.
Option D.
முடிவை ஒத்திவைத்தது.
The correct answer is.
அவற்றை வழங்க மத்திய அரசுக்கு தடை விதித்தது.
Question.
பின்வருவனவற்றில் ஆபரேஷன் சிண்டூரை எது சரியாக விவரிக்கிறது?
Option A.
ஒரு மனிதாபிமான நிவாரண முயற்சி.
Option B.
ஒரு கலாச்சார பரிமாற்ற திட்டம்.
Option C.
பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை.
Option D.
விண்வெளி ஆய்வு பணி.
The correct answer is.
பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கை.
Question.
குறைந்து வரும் இயற்கை வளங்களின் பயன்பாட்டை மேம்படுத்த எந்த மாநிலம் வட்டப் பொருளாதாரத்தை செயல்படுத்த உள்ளது?
Option A.
Telangana.
Option B.
Karnataka.
Option C.
Andhra Pradesh.
Option D.
Tamil Nadu.
The correct answer is.
Andhra Pradesh.
Question.
மேற்கு வங்கத்தில் உள்ள மாநில அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி டிஏ செலுத்துவது தொடர்பாக உச்ச நீதிமன்றம் என்ன முக்கியமான முடிவை எடுத்தது?
Option A.
பத்து விழுக்காடு டிஏ அதிகரிப்புக்கு உத்தரவிட்டது.
Option B.
அனைத்து டிஏ கொடுப்பனவுகளையும் நிறுத்தி வைத்தது.
Option C.
நிலுவையில் உள்ள டிஏ will இருபத்தைந்து விழுக்காடு செலுத்த மாநிலத்திற்கு உத்தரவிட்டது.
Option D.
ஒரு புதிய டிஏ கொள்கையை அங்கீகரித்தது.
The correct answer is.
நிலுவையில் உள்ள டிஏ will இருபத்தைந்து விழுக்காடு செலுத்த மாநிலத்திற்கு உத்தரவிட்டது.
Question.
Balachandra Rao அறிவியலின் எந்த துறையில் முக்கியத்துவம் வாய்ந்தவர்?
Option A.
மரபியலில் முன்னோடி.
Option B.
முன்னணி அணு இயற்பியலாளர்.
Option C.
இந்திய வானியலின் தூண்.
Option D.
புகழ்பெற்ற கணிதவியலாளர்.
The correct answer is.
இந்திய வானியலின் தூண்.